வணக்கம் நேயர்களே, 4ஆம் திகதி 3ஆம் மாதம் 2025ஆம் ஆண்டு செவ்வாய்க்கிழமை. இன்றைய ராசி பலன்களை பார்ப்போம். மேடராசி நேயர்களே, புதிய முயற்சிகள் வெற்றி தரக்கூடிய சூழல் உருவாகும். திடீர் அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. வரும் வாய்ப்புகளை நல்ல முறையில் பயன்படுத்துங்கள். இடபராசி நேயர்களே, தொழில் ரீதியில் அவதானம் தேவை. வீண் பிரச்சனைகளுக்கு முகம் கொடுக்க வேண்டிய சூழல் உருவாகும். மனதிலே வீண் கவலை ஏற்படும். பிறர் விடயங்களில் தலையிடாதீர்கள். மிதுன ராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் சற்று அவதானத்துடன் செயலாற்றுங்கள். அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். நம்பிக்கை வெற்றி தரும். கடகராசி நேயர்களே, தடைகள் விலகும். தன்னம்பிக்கை அதிகரித்து காணப்படும். தக்க சமயத்தில் எதிர்பார்த்த உதவிகள் உங்களை வந்தடையும். சிம்மராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். மனசோர்வுக்கு இடம் கொடுக்காதீர்கள். இன்றைய நாள் உங்களை பொறுத்தவரையில் அவதானம் அவசியம். கன்னிராசி நேயர்களே, திட்டமிட்டு செயலாற்றுங்கள். தடைகள் வந்தாலும் பாதிப்புக்கு இடமில்லை. எடுத்த காரியத்தில் வெற்றி உண்டு. செல்வாக்கும் உயரும். துளாராசி நேயர்களே, எதிர்பாராத அதிர்ஷ்டம் காத்திருக்கிறது. தடைகள் விலகும். புதிய முயற்சிகள் வெற்றி தரும். குடும்பத்தில் ஒற்றுமை நிலவும். விருச்சக ராசி நேயர்களே, மனதிலே குதூகலம் அதிகரிக்கும். புதிய உறவால் நன்மை உண்டு. தூர இடத்து செய்தி மன ஆறுதலை தரும். தனுசு ராசி நேயர்களே, தடைப்பட்ட காரியங்கள் செயல்பட ஆரம்பிக்கும். தொழில் ரீதியில் இருந்த பிரச்சனைகளுக்கு முற்றுப்புள்ளி உண்டு. தூரடத்து செய்தி மன ஆறுதலை தரும். முயற்சி வெற்றி தரக்கூடிய நல்ல நாள். மகர ராசி நேயர்களே, அவதானம் தேவை. அவசர முடிவுகள் எடுக்காதீர்கள். மறைந்த பிரச்சனைகள் மீண்டும் தலை தூக்குவதற்கான சூழல் தென்படுகிறது. விட்டுக் கொடுப்பே வெற்றி என்பதை உணருங்கள். கும்பராசி நேயர்களே, எல்லா விடயத்திலும் தெளிவு தேவை. அவசர முடிவுகள் வேண்டாம். பிறர் விடயங்களில் தலையிடுவதை தவிர்த்து விடுங்கள். தன்னம்பிக்கை தேவையான நாள். மீனராசி நேயர்களே, போட்ட திட்டங்களை நிறைவேற்றுவதற்கான சூழல் உருவாகும். உடல் ஆரோக்கியத்தில் கவனம் தேவை. சமூகத்தில் மதிப்பு மரியாதை உயர்ந்து காணப்படும்.